Saattai நிகழ்ச்சிக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். GST பற்றி மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சில கேள்விகளோட மக்களை போய் அணுகணும். அதற்கான பதிலை தான் இந்த பகுதியில் பார்க்க போறோம். இது உறக்கச் சொல்வோம். GST வரி விதிப்பு யார் யாருக்கு சாதகமாகவும் யார் யாருக்கு பாதகமாகவும் உருவாக்கப்பட்டிருக்கு?
பணக்காரங்களுக்கு தாங்க நன்மை, ஏழைங்களுக்கு நன்மையே கிடையாது. சுத்தமாக 2 இட்லி சாப்பிட்றவனு கூட டேக்ஸு, பிஸா சாப்பிட்றவனுக்கு டேக்ஸ் இல்லை. டேக்ஸு பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக போடுறீங்க.
இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பாதிக்கப்படுறது கீழ்த்தர மக்களும் நடுத்தர மக்களும் தான் அதிகமாக பாதிக்கப்படுறதா நான் நினைக்கிறேன்.
அதாவது அன்னாடும் காசு கூட நல்லா சாப்பிட்டு இருந்துடுறாங்க. ஆனால் நடுநிலை வந்து ரொம்ப கஷ்டப்படுது. மேல்நிலை கூட தாக்கு பிடிச்சிரும், ஆனால் நடுநிலை தாக்கு பிடிக்கிறதுக்கு கஷ்டம். அதனால் இந்த GST வரி வந்து நடுநிலை மக்களுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயங்க.
மிடில் கிளாஸ்லேருந்து லோ கிளாஸ் வரைக்கும் கஷ்டம். பணக்கார கோடீஸ்வரனுக்கு எந்த லாபமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது.
இரண்டாவது கேள்வி, GST வரி விதிப்புனால மக்கள் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயர்ந்திருக்குதா?
விலை கண்டிப்பாக உயர்ந்திருக்குது.
என்ன உயரல, எல்லாமே உயர்ந்திருக்கு. ஸோ இது எல்லாமே எங்ககிட்ட தானே திணிக்கிறாங்க. ஒரு ஹோட்டலில் சாப்பாடு போனால் சாப்பாடுனுடைய இது வந்து 60 ரூபா போட்டிருக்காங்க. அந்த 60 ரூபாய்க்கு டேக்ஸ் வந்து 37 ரூபா போட்டிருக்காங்க.
100% கூடி இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம டெய்லி இப்போ மார்க்கெட், இப்போ நீங்கள் தக்காளி இன்றைக்கி ரேட் எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு? 75 ரூபா. சின்ன வெங்காயம் எவ்வளோன்னு தெரியுங்களா? 120 ரூபா. இது உடைய எதிரொலி எதுன்னு நினைக்கிறீங்க? GST தான்.
டிமானிட்டைசேஷன் சொல்லப்படக்கூடிய பண மதிப்பு இழப்பு, அதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய கருப்பு பணம் முற்றிலுமா ஒழிஞ்சிரும்னு மோடி அவர்கள் சொன்னாரே, அது நடந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
கருப்பணம் தான் நிறைய மறைச்சு தான் சார் வச்சுருக்காங்க. அதை ஒழிச்சு தான் இது வரைக்கும் அப்படி தெரில.
அது இந்தியாவில் அது சாத்தியமே கிடையாது.
சார். ஊருக்கே தெரியும் சார் இது ஒரு வேடிக்கையான கூத்துன்னு.
ஏழை மக்களுடைய உணவாக இருக்கக்கூடிய கடலை மிட்டாய்க்கு 18 விழுக்காடு வரியும், பணக்காரர்களுடைய உணவாக இருக்கக்கூடிய பீட்சா பர்கருக்கெல்லாம் 5 விழுக்காடு வரியும் போடக்கூடிய இந்த அரசாங்கத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கடலை மிட்டாய் யாருங்க சாப்பிட்றா? ஏழைப்பட்டதாங்க சாப்பிட்றான், பணக்காரனை சாப்பிட்றான். இப்போ 5 ரூபாய் பர்ஃபி கூட டேக்ஸ் போட்டிங்கனாக்கா பிஸா சாப்பிட்றதுக்கு 5% டேக்ஸு. என்னங்க ஒருத்த மாதிரி தான் உங்களுக்கு.
அதாவது அவங்க வட மாநிலத்துக்காரங்க செய்கிறது, அது அவங்க தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம மக்கள் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்குமே தவிர நம்மளுக்காக தமிழுக்காக ஒன்றுமே எதுவும் பண்ணல.
மக்களுக்கான இறுதி கேள்வி, தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு GST விவகாரத்துல ஏன் மத்திய அரசை எதிர்த்து செயல்படாம இருக்கு?
செயல்படலை அப்படின்னு சொன்னாக்கா BJP வந்து ஆட்டு வைக்கிறாங்க தமிழ்நாட்டை, அப்புறம் எப்படி அவங்க செயல்படுவாங்க? அவங்க
கரெக்டான ஆட்சி இல்லை சார். யார் கரெக்டாக இருக்காங்க சொல்லுங்கள். அவங்கவுங்க பொழைக்கணும், அப்படி தான் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ அவங்க கரெக்டான முறையில் மக்கள் தேர்ந்தெடுத்து அவங்க கரெக்டாக வந்திருந்தாங்கன்னா அவங்க ரீசனாக அதை கேள்வி கேட்க உரிமை இருக்குது. யாரோ உடைய ஒருத்தருடைய சப்போர்ட்டில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்ததுனால அவங்க வேறு வழி இல்லை, இவங்க எதிர்த்து அவங்க கேள்வி கேட்க முடியல. ஸோ அது அவங்களுக்கு சாதகமாக நடக்குது.
எல்லாமே அவங்களும் இவங்களும் எல்லாம் ஒன்று தானே. அவங்க கையில் தானே இவங்க இருக்காங்க.
தமிழ்நாடு அரசு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, இதெல்லாம் பினாமி ஆட்சி தான் நடக்குது அப்படின்றப்போ அவங்களோட கருத்து எதுவுமே கிடையாது. அவங்க என்ன சொல்றீங்கன்னா இல்லைன்னா இவங்க மாட்டிப்பாங்களே.
GST வரி விதிப்பை அமல்படுத்த வேண்டும் என்பதற்காக எந்த அளவிற்கான பித்தலாட்டத்தில் நம்ம மத்திய அரசு ஈடுபட்டிருக்கு, இதன் மூலமாக மாநில அரசுடைய உரிமைகள் எந்த அளவிற்கு பறிக்கப்பட்டிருக்குங்கிறத தான் அடுத்து வரக்கூடிய பகுதியில் பார்க்க போறோம். இது சவுக்கடி. நான் முன்ன சொன்னது மாதிரி GST council அப்படிங்கிறது நிதியமைச்சர் மற்றும் மத்திய நிதி இணை அமைச்சர் மற்றும் ஒவ்வொரு மாநிலத்துடைய நிதியமைச்சர்களுடைய பிரதிநிதிகள் இவங்க எல்லாரும் பங்கு பெறுறது தான் GST council. இவங்கள 4ல் 3 பங்கு ஆதரவு இருந்துச்சுன்னா ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படும், இல்லைன்னா ஒரு தீர்மானம் ரத்து செய்யப்படும் அப்படிங்கிறது GST கவுன்சிலுடைய சட்டம். அப்படி ஏதாவது நிறைவேற்றினாங்க இல்ல ரத்து செஞ்சாங்கன்னா அது நாடாளுமன்றத்தில் வச்சு சட்டமாக்கப்படும். இதுதான் 122வது சட்ட திருத்தமாக பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்திருக்கிறது. இப்ப பொறுமையா இதை ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா 29 மாநிலங்கள் மற்றும் 7 யூனியன் பிரதேசத்தை சார்ந்த அத்துணை பேரும் இந்த GST கவுன்சில இடம்பெற்று இருப்பாங்க. இதுல மத்திய அரசுடைய பிரதிநிதித்துவம்னு பார்த்தோம்னா 3ல் 1 பங்கு, அதாவது 33.33 விழுக்காடு அளவுக்கு மத்திய அரசுடைய வாக்குகள் இருக்குது. மாநில அரசுடைய பிரதிநிதித்துவத்துடைய வாக்குகள்னு பார்த்தோம்னா 3ல் 2 பங்கு, அதாவது 66.67 விழுக்காடு அளவுக்கு. இப்ப ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணும் இல்லைன்னா ரத்து செய்யணும்னா 75 விழுக்காடு அளவுக்கு ஆதரவு இருந்தால் மட்டும்தான் முடியும். அப்ப ஒட்டுமொத்த மாநிலத்துடைய பிரதிநிதிகளும் முடிவு செஞ்சாலும் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறது ரத்து செய்வது இப்படிங்கிற உரிமை மாநில அரசு பிரதிநிதிகளுக்கு கிடையவே கிடையாதுங்கிறது நமக்கு ரொம்ப தெளிவா தெரியுது. அதாவது இன்னும் அதை தெளிவா சொல்லணும்னு பார்த்தோம்னா மாநில அரசுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாங்கன்னு வச்சுக்கலாம். அது முழுக்க முழுக்க மாநில நலன் சார்ந்த ஒரு தீர்மானமா இருக்குதுன்னு வச்சுக்கலாம். இதுல மத்திய அரசிற்கு எந்த விதமான உடன்பாடும் இல்லைன்னா அவங்க அதுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. அப்ப அவங்களுடைய வாக்கு சுழியம் விழுக்காடாக இருக்கும். மாநில அரசுகள் அத்தனை பேரும் சேர்ந்து வாக்களிச்சாலும் 66.67 விழுக்காடு அளவு தான் வாக்குகள் பெற்றிருக்கும். 75 விழுக்காடு வாக்குகள் இருந்தால் மட்டும்தான் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படும். அப்ப அந்த தீர்மானம் வெற்றியடையாமல் தோல்வியில் போய் முடியும். அதுவே மத்திய அரசு ஒரு தீர்மானம் கொண்டு வருது, அது மாநில அரசுகளுடைய பிரதிநிதித்துவத்தை பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாங்கன்னு வச்சுக்கலாம். இதுல மத்திய அரசுடைய வாக்குகள்னு பார்த்தோம்னா 33.33 விழுக்காடு அளவுக்கு அவங்க வாங்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாம பாரதிய ஜனதா கட்சி அவங்களுடைய ஆட்சியில இருக்கக்கூடிய மாநிலங்கள் அத்துணையுமே இவங்களுக்கு ஆதரவாக தான் வாக்குகள் அளிக்கும். அப்படி வெறும் 41.67 விழுக்காடு அளவுக்கு வாக்குகள் பெற்றாங்கன்னா அந்த தீர்மானத்தை வெற்றியடைய வைக்கலாம். இப்படி ஒரு நிலையில தான் மாநில அரசுகள் அவங்களுடைய பிரதிநிதித்துவத்தை GST கவுன்சில வச்சுட்டு எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாத ஒரு நிலையில தான் அவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த GST கவுன்சில நடைபெறக்கூடிய இந்த வாக்கெடுப்பு முறைங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஏமாற்று வேலையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இது ஒவ்வொரு மாநிலத்திற்குமான தனி சுயநிர்ணய ஆணையும் சுய உரிமையையும் பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருந்துகிட்டு இருக்குது. ஆனா இதை எதிர்த்து எந்த ஒரு மாநில அரசும் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தில் ஈடுபடலை. ஒரு சில அரசுகள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதற்கு சரியான போராட்டத்தின் வாயிலாக அதை தடுத்து நிறுத்தக்கூடிய எந்த ஒரு முயற்சியிலையுமே அவங்க ஈடுபடலை. ஒரு சில அரசுகள், நம்ம தமிழக அரசு மாதிரியான அரசெல்லாம் மத்திய அரசிற்கு ஜால்ரா போடக்கூடிய ஒரு நிலையில தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஏன் இந்த மாதிரியான நிலைப்பாட்டை எடுக்கிறாங்கன்றதை பார்த்தோம்னா சிபிஐ ரெய்டுக்கு பயந்து இந்த மாதிரியான நிலைப்பாட்டை எடுக்கிறாங்களோ அப்படின்ற ஐயம் நமக்கு வருது. ஆக மொத்தத்தில் இப்ப இருக்கக்கூடிய மாநில அரசாங்கங்கள் அத்துணை பேருமே தங்களுடைய மாநில மக்களுடைய உரிமைகளையும் சேர்த்து கொண்டு போய் தான் அடகு வச்சிருக்காங்கன்றது நமக்கு ரொம்ப தெளிவா தெரியுது. ஆக மொத்தத்தில் இந்தியான்ற ஒரு மிகப்பெரிய நாட்டில் அங்கங்கே இருக்கக்கூடிய பன்முகத்தன்மையெல்லாம் ஒழிச்சிட்டு ஒரே சந்தை ஒரே வரி அப்படின்னு வெளிநாட்டு முதலாளிகளுக்கும் இங்கே இருக்கக்கூடிய தனியார் முதலாளிகளுக்கும் இந்த சந்தையை கொண்டு போய் விற்பனை செஞ்சிருக்கிறாங்க மத்திய அரசாங்கம். இந்த GST வரி விதிப்புனால மக்களுக்கு அதிகமான வரி சுமை ஏற்பட்டிருக்கிறது மட்டும் இல்லாம மாநில அரசாங்கத்திற்கு சேர வேண்டிய நியாயமான அவங்களுடைய உரிமையாக இருக்கக்கூடிய வரி அத்துணையும் மத்திய அரசாங்கத்துடைய கஜானால கொண்டு போய் கொட்டக்கூடிய ஒரு நிலை தான் ஏற்பட்டிருக்கு. இதை எதிர்த்து நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசாங்கம் எதுவுமே செய்யல. 19/6/2017 தேதி தமிழக சட்டப்பேரவையில் வச்சு இந்த GST மசோதாவிற்கு ஒருமனதாக தீர்மானத்தை நிறைவேற்றி அதை வெற்றியடைய செஞ்சிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த GST அப்படிங்கிறத கொண்டு வர்றோம் அப்படின்னு சொன்ன நாட்கள்ல இருந்து தமிழகத்தில் தொடர்ச்சியாக நடந்துட்டு வரக்கூடிய அத்துணை போராட்டங்களையுமே புறந்தள்ளிட்டு பாஜகவுடைய பி டீமா செயல்பட்டிருக்கு எடப்பாடி அரசு அப்படிங்கிறதுல எள்ளளவும் நமக்கு சந்தேகம் கிடையாது. ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து அமல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த GST வரி வருவதற்கு முன்னாடி இருந்தே தமிழ்நாடு வணிகர்கள் சங்கங்களின் பேரவையுடைய தலைவராக இருக்கக்கூடிய விக்ரம ராஜா அவர்கள் இதனால உணவுப் பொருட்களுடைய விலை 42 விழுக்காடு அளவுக்கு உயர்வதற்கான பேராபத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு எச்சரித்தார். அது மட்டும் இல்லாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள்னு வரையறுத்து வச்சிருக்கக்கூடிய 1211 பொருட்களுக்கு தமிழக அரசுல இதுவரைக்கும் 5 விழுக்காடு அளவுக்கு தான் வரி வச்சிருந்தாங்க. அந்த வரி 5லிருந்து 28 விழுக்காடு அளவுக்கு உயர்வதற்கான பேராபத்தும் நம்ம கண்ணு முன்னாடி இருந்துச்சு. அது எல்லாத்தையும் கடந்து தான் இந்த வரியானது அமல்படுத்தப்பட்டிருக்கு. இந்த வரி வந்ததுல இருந்து நம்ம தமிழகத்துல மதிப்பு கூட்டு வரிக்குன்னு ஒரு சில விலக்கு கொடுத்திருந்தாங்க. அப்படி விலக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சில அத்தியாவசிய பொருட்கள் 589 பொருட்கள்ல 509 பொருட்களுக்கு இப்ப GST வரிக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டு வந்து வரி விதிச்சிருக்குது இந்த மத்திய அரசு. இப்படி மக்களுடைய அத்தியாவசிய தேவையாக இருக்கக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் வரி விதிச்சுட்டு விபூதிக்கு, பூணுலுக்கு, பஞ்சகவியம், பஞ்சாமிர்தம், திருப்பதி லட்டு, ருத்ராட்சம், துளசி காந்தமாலை இது எல்லாத்திற்குமே வரி விலக்கு கொடுத்திருக்கிறாங்க இந்துத்துவா கோட்பாடுகளை பின்பற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசு. இப்படி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த GST ஆனது யார் யாருக்கெல்லாம் சாதகமா யார் யாருக்கெல்லாம் பாதகமா இருக்கு அப்படின்றத பார்த்தோம்னா, யார் யாருக்கு பாதகமா இருக்குன்னு முதல் நம்ம பார்த்துடலாம். பட்டாசு தொழிற்சாலைங்கிறது ஒரு குடிசை தொழிலாக இருந்துட்டு வர்றது. இது பல்வேறு கஷ்டங்களையும் கடந்து தொழிலாளர்கள் தங்களுடைய உயிரை பணயம் வச்சு அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இதுவரைக்கும் 12 விழுக்காடு அளவுக்கு வரின்றது இருந்தது. இப்போ GST வந்ததற்கு பிறகு 28 விழுக்காடாக மாறி இருக்குது. இந்த அளவுக்கு கொடுமையான வரி அங்கே சுமத்தப்பட்டிருக்கு. சரி, இதற்கு முன்னாடி வரைக்கும் வரி விலக்கு அளிக்கப்பட்டுக்கிட்டு இருந்த பல்வேறு பொருட்களுக்கு இந்த GSTனால வரி வந்திருக்குது. என்னென்ன பொருட்கள்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜவுளி தொழில், காலங்காலமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஜவுளி பட்டு, இதை உற்பத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், நெசவாளர்களுக்கு வரி விலக்குங்கிறது எதனால கொடுக்கப்பட்டுச்சுன்னா, அந்த தொழிலை செய்யக்கூடிய அந்த வாழ்வாதாரம்ன்றது மீட்கப்படணும், அது காக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது. அதற்கு தற்போது 5 முதல் 28 விழுக்காடு அளவுக்கு வரி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க இந்த GSTக்கு பிறகு. அதே போல மாற்றுத்திறனாளிகள் படிப்பதற்காக இருக்கக்கூடிய பிரெய்லி புத்தகம், அந்த புத்தக ஏடுகளுக்கெல்லாம் இதற்கு முன்னாடி வரி விலக்கு வழங்கப்பட்டு வந்துச்சு. அதுக்கெல்லாம் இப்ப 5 முதல் 28 விழுக்காடு அளவுக்கு வரின்னு சொல்லி இந்த GST ஆனது கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது மக்களுடைய அன்றாட தேவையாக இருக்கக்கூடிய கரிசனத்தின் அடிப்படையில் வரி விலக்கு கொடுத்து இருக்கக்கூடிய இது எல்லாத்திற்கும் வரியை கொண்டு வந்துட்டு வால்மார்ட்டுடைய சில்லறை தொழிலுக்கும் அம்பானி அதானியுடைய பெட்ரோல்களுக்கும் மல்லையாவுடைய சரக்குகளுக்கெல்லாம் வரி விலக்கு மற்றும் வரி சலுகைகள் செய்து அவங்களுக்கு குறைந்த வரிகளை எல்லாம் போட்டு அவங்க வணிகம் செய்வதற்கான களமாக இந்தியாவை உருவாக்கி ஒரு சந்தையாக அவங்க கையில கொண்டு போய் கொடுத்திருக்கிறது இந்த GST முறை. இந்த வாரம் GST தீமைகளை பற்றி முழுமையாக நம்ம பார்த்தோம். அடுத்த வாரம் வேறு ஒரு சமூக பிரச்சனையை கையில் எடுத்து சவுக்கடி கொடுக்க காத்திருக்கிறோம் இந்த Saattai நிகழ்ச்சியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் dude Vicky.